தேவனே இன்று என்னை உருமாற்றும். ஆகஸ்ட் மாதம் 31ஆம் தேதி. எஜமானோடு தொடர்பிலிருப்பவன். எபேசியர் 6:18. எந்த சமயத்திலும் சகலவிதமான வேண்டுதலோடும் விண்ணப்பத்தோடும் ஆவியினாலே ஜெபம் பண்ணி அதன் பொருட்டு மிகுந்த மன உறுதியோடும் சகல பரிசுத்தவான்களுக்காகவும் விழித்து கொண்டிருங்கள். வாசிக்க வேண்டிய பகுதி எபேசியர் 6ஆம் அதிகாரம் 10 முதல் 20 வரை. கடைசியாக என் சகோதரரே, கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுங்கள். நீங்கள் பிசாசின் தந்திரங்களோடும் எதிர்த்து நிற்க திராணியுள்ளவர்கள் ஆகும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் தரித்துக் கொள்ளுங்கள். ஏனெனில் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலங்களிலுள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு. ஆகையால் தீங்கு நாளிலே அவைகளை நீங்கள் எதிர்க்கவும் சகலத்தையும் செய்து முடித்தவர்களாய் நிற்கவும் திராணியுள்ளவர்களாகும்படிக்கு தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள். சத்தியம் என்னும் கச்சையை உங்கள் அரையில் கட்டினவர்களாயும், நீதி என்னும் மார்க்கவசத்தை தரித்தவர்களாயும், சமாதானத்தின் சுவிசேஷத்திற்குரிய ஆயத்தம் என்னும் பாதரட்சையை கால்களிலே தொடுத்தவர்களாயும், பொல்லாங்கன் எய்யும் அக்கினி அஸ்திரங்களை எல்லாம் அவித்து போடத்தக்கதாய் எல்லாவற்றுக்கும் மேலாக விசுவாசம் என்னும் கேடகத்தை பிடித்து கொண்டவர்களாயும் நில்லுங்கள். இரட்சணியம் என்னும் தலை சீராவையும் தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள். எந்த சமயத்திலும் சகலவிதமான வேண்டுதலோடும் விண்ணப்பத்தோடும் ஆவியினாலே ஜெபம் பண்ணி அதன் பொருட்டு மிகுந்த மன உறுதியோடும் சகல பரிசுத்தவான்களுக்காகவும் பண்ணும் வேண்டுதலோடும் விழித்து கொண்டிருங்கள். சுவிசேஷத்திற்காக சங்கிலியால் கட்டப்பட்டிருக்கிற ஸ்தானாதிபதியாகிய நான் அதை பற்றி பேச வேண்டியபடி தைரியமாய் பேசத்தக்கதாக நான் தைரியமாய் என் வாயை திறந்து சுவிசேஷத்தின் ரகசியத்தை அறிவிக்கிறதற்கு வாக்கு எனக்கு கொடுக்கப்படும்படி எனக்காகவும் விண்ணப்பம் பண்ணுங்கள். ஆமேன். எபேசியர் 6ஆம் அதிகாரம். தேவனுடைய சர்வாயுத வர்க்கம். காணப்படாத உலகம், அதன் ஒழுங்கமைப்பு மற்றும் அதன் செயல்பாட்டை குறித்து அப்போஸ்தலனாகிய பவுல் வெளியரங்கமாக்குகிறார். தீங்கின் நாள் சந்திக்கப்பட வேண்டும். நாம் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, பொல்லாத ஆவிகளின் சேனையோடு யுத்தம் செய்கிறோம். நம்முடைய சிறிய அசட்டுத்தன்மையும் பேரழிவிற்கு கொண்டு போய்விடும். பிசாசின் தாக்குதல்களை மேற்கொள்ள நமக்கு தேவையான ஆயுதங்களை குறித்து பவுல் பேசுகிறார். அவனுடைய தாக்குதல்கள் ஒவ்வொன்றும் அக்னி அஸ்திரங்கள், வெறும் அம்புகள் அல்ல, அவை கொன்று அழிக்கும். நம்முடைய ஆயுதங்கள் அங்கே குறிக்கப்பட்டுள்ளன. நம் வாழ்க்கை சத்தியத்தை உயர்த்தி பிடித்து இரட்சிப்பின் நம்பிக்கையினால் நிரம்பி வழிந்து தேவன் உணர்த்தும் வசனத்திற்காக தாகம் கொண்டு நம்மேல் சுமத்தப்பட்ட கிறிஸ்துவின் நீதியை அறிக்கை செய்து கிரியை செய்யும் விசுவாசத்தை பற்றி கொள்ள வேண்டும். இந்த ஆயுதங்கள் எல்லாம் பூரணமடைந்த பிறகு தேவையான ஒன்று சொல்லப்படுகிறது. எப்பொழுதும் எல்லா வேண்டுதல்களோடும் கண்ணீர்களும் பலத்த சத்தங்களும் தீவிரம் நிறைந்த விடாமுயற்சியுடனும் ஜெபிக்க வேண்டும். நமக்காக மாத்திரமல்ல, நம்முடைய சக வீரர்களுக்காகவும் ஆவியில் ஜெபிக்க வேண்டும். நாம் சேனையில் இருப்பதின் பிரதான நோக்கமே நமக்காக மட்டுமல்ல, தேவனுக்காகவும் அவரது சொந்த ஜனங்களுக்காகவே. எல்லாவற்றையும் சுமந்து கொண்டு தேவனோடுள்ள தொடர்பு துண்டிக்கப்பட்டிருந்தால் அதனால் ஒரு பயனில்லை. எஜமானோடு எப்பொழுதும் தொடர்பில் இருங்கள். ஜெபத்திலே தொடர்பில் இருங்கள். அது இயல்பானதும் தடையற்றதும் தீவிரமானதும் விடாப்பிடியானதுமாக இருக்கட்டும். ஆமேன். இந்த வார்த்தைகளினால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டீர்கள் என்று நாங்கள் நம்புகிறோம்.